தொல்லியல் அறிஞரான திரு நடன காசிநாதன் அவர்கள் நேற்று உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தினார். இவரது மறைவுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன், தொல்லியல் அறிஞர் திரு நடன காசிநாதன் ஐயா அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி பேரதிர்ச்சி அளிக்கிறது. அவருக்கு நீடு புகழ் வணக்கம். தொல்லியல் ஆய்வு, கல்வெட்டியல் ஆய்வு, நாணயவியல் ஆய்வு, செப்பேடுகள் ஆய்வு, வரலாற்றியல் ஆய்வு, சுவடியியல் ஆய்வு என பல்வேறு களங்களில் அரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி தமிழ் சமூகத்தின் புதிய புதிய ஆய்வு வெளிச்சத்தை பாய்ச்சியவர் பேரறிஞர் திரு நடன காசிநாதன் ஐயா அவர்கள். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் தெப்பளிக்குப்பம் என்ற கிராமத்தில் திரு நடன சபாபதி, திருமதி ருக்மணி அம்மையார் ஆகியோருக்கு மகனாக 1/11/1940 நடன காசிநாதன் அவர்கள் பிறந்தார். 1963 Annamalai பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் இளங்கலை பட்டமும், 1965 சென்னை பல்கலைக்கழகத்தில் தொன்மை வரலாறு மற்றும் தொல்லியல் முதுகலை பட்டமும் பெற்றார். 1967 தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில் கல்வெட்டு ஆய்வாளராக பணியில் சேர்ந்து 1981 துணை இயக்குநராகவும் 1989 இயக்குநராகவும் பதவி உயர்வு பெற்றார். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இயக்குநராக பணியாற்றிய காலங்களில் அரிய கண்டுபிடிப்புகளையும் அரிய செயல் திட்டங்களையும் நிகழ்த்தி காட்டியவர். வெளி உலகிற்கு வராமல் மறைந்து கிடந்த பல வரலாற்று உண்மைகளை தனது நுட்பமான அறிவால் கண்டறிந்து வெளிக்கொண்டு வந்தவர். 1984ஆம் ஆண்டு தஞ்சையில் சோழ பெருவேந்தன் முதலாம் ராசராசன் முடிசூட்டப்பெற்றதன் 1000வது ஆண்டு விழா கொண்டாடியதும், அதனை கொண்டாடியதையொட்டி தஞ்சையில் ராசராசன் அகழ்வைப்பகம் ஏற்படுத்தியதும், தஞ்சை மாவட்டம் பூம்புகாரில் கடலாய்வை மேற்கொண்டு கடலினுள் கிமு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 5 கட்டட அமைப்புகளை கண்டுபிடித்ததும், கிபி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிதைந்த கப்பல் ஒன்றை கண்டுபிடித்ததும், 1994 தஞ்சையில் நடைபெற்ற 8ஆம் உலக தமிழர் மாநாட்டையொட்டி தஞ்சாவூர் தரங்கம்பாடி கோட்டை, மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை, சரபேந்தி ராசப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களை பழமை மாறாமல் சீர் செய்ததும் குறிப்பிடத்தக்கவை. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் தொல்லியல் துறை மூலமாக அகழ்வாய்வு பணிகளை மேற்கொண்டு தமிழர் வரலாற்றை வெளிக்கொண்டு வந்தவர். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் நடந்த கருத்தரங்குகள் பலவற்றில் கலந்து கொண்டு தனது ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டார். வரலாற்று தொல்லியல் ஆய்வுலகம் இவரது கண்டுபிடிப்புகள் சாதனைகளை அங்கீகரித்துள்ளது.